தமிழ் பிச்சை எடுக்குமா அப்படிதான் பதிலான்னு கேட்கிறேன். இந்த தமிழ் பிச்சை எடுக்குமாங்கிற கேள்வி நீ யாரை பார்த்து கேட்கணும்? தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்கான்னு சொன்ன ஈவேராவை பத்தி கேட்கணும்.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான்.
ஸோ இது இவ்வளவு முட்டாள்தனத்தை இவரும் பேசி வைரமுத்துவும் பேசி அதை சில அரசியல்வாதிகள் கைதட்டி பெரிய இது பேசிட்டாங்கன்னா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க நிர்மலா சீதாராமன்.
கண்டிப்பா.
அதை கொஞ்சம் மூளையில் இருக்கிறவங்களுக்கு அவர் பேசுனது புரியும். முன்னாடி சினிமா நடிகர், உங்க படங்கள் ஆந்திராவில் ஓடல, அந்த கோபத்துல தான் அவரை பார்த்து தெலுங்கு இருக்கிறீங்க. விஜய் படம் ஓடுது உங்களுக்கு, ரஜினி படம் இங்கே மார்க்கெட் இருக்கு, மற்ற எல்லா நடிகர் படம் கமல்ஹாசனுக்கு மார்க்கெட்டே இல்லை தெலுங்குல.
ம்.
இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் தீப விவகாரம், பாவம் அந்த கலெக்டர் வந்துக்கிட்டு கோர்ட்டில் எவ்வளவு அவமானப்படுறாரு.
ஆமா ஆமா
144 போட சொன்னது யார்? நீங்கள் தானே.
ஆமா
உங்கள் பேச்சு கேட்டு தானே அவர் போட்டார். இன்னைக்கு அவர் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது யாராச்சும் கிட்டக்க வர்றீங்களா?
ஆமா. இல்ல.
ஒருத்தனும் வரலையே. டிஜிபி அவனுடைய ரைட்டு, அவனுக்கு அவன் கேட்கறதுக்கு அவனுக்கு வந்து இது இருக்குல்ல, அது அவனுக்கு தகுதி இருக்குல்ல, தகுதியின் அடிப்படையில் தானே கேட்குறான். அதை ஏன் ப்ரொமோஷன் போடாமல் இன்சார்ஜ் டிஜிபி இன்சார்ஜ் டிஜிபின்னு போடுறீங்களே? இதை விட கேவலம் உங்களுக்கு என்ன இருக்குது? அவன் பாவம் தகுதியின் அடிப்படையில் வரான். அவனுக்கு வந்துக்கிட்டு அந்த 3 பேரை மட்டும் அனுப்பி அந்த 3 பேருக்கும் சார்ஜ் கொடுத்து எனக்கு வேண்டியவர்கள் ப்ரொமோஷன் வர வர நான் டிஜிபி போஸ்ட்டே போட மாட்டேங்கிற கேவலமான நிலைமை நடந்து கொண்டிருப்பது எங்க? இங்கே தானே. மிகப்பெரிய அறிவாளிக்கு ஒரு பதவி கொடுக்கக்கூடாது. அரசியல்வாதி கூட 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்தவங்கெல்லாம் மந்திரி, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பதவி. கேவலமா இல்லையா உங்களுக்கு? படித்தவனை அவமதிக்கிற எந்த அரசாங்கமும் உருப்படாது. அவன் வயிறு எரிஞ்சானா நீங்கள்லாம் நல்லாவே இருக்க முடியாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவர் வரதராஜன் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட உதவாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எதுக்கும் உதவாத ஒரு மொழி அப்படின்னு பார்லிமெண்ட்ல ஒரு பேச்சு வந்து வச்சிருக்காங்க. இதுல முக்கியமாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமல்ஹாசன் தன்னுடைய கன்னி பேச்சால் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து நான் சாபம் இடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதே வந்து கமல்ஹாசன் எப்படி பேசியிருக்கிறார் பாத்தீர்களா? பாஜகவுக்கு எரிச்சல் வந்து விட்டது அப்படின்னு திமுக காரங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய மொழியில வந்து பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து வைரமுத்து அவர்கள், திருமா அவர்கள் பேசுனதெல்லாம் வந்து பயங்கரமான நிறைய ட்வீட் போட்டு பாஜகவை திட்டிட்டு இருக்காங்க. மெய்யாலுமே அதுல என்ன நடந்தது? அவருடைய கன்னி பேச்சு தனித்துவமாக இருந்ததாக நீங்க பாக்குறீங்களா?
அதாவது கமலஹாசன் பேசுனது அறிவுபூர்வமான பேச்சா முட்டாள்தனமான பேச்சாங்கிறத நம்ம இப்போ நான் சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு இது அவங்களே முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா.
நம்ம வீடியோ பார்க்குறவங்களே. அரசியல்வாதி திசை திருப்புவான், இன்னொன்று அவனும் முட்டாள். கமலஹாசன் பேசுனது முட்டாள்தனமான பேச்சு எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி அதை ஆதரித்து பேசுகிற அரசியல்வாதி பூரா முட்டாள்தனமாக தான் இது பண்ணியிருக்கான். கமலஹாசன் பாராட்டுறபடி பேசலை. நீங்கள் வந்து ஒரு பார்லிமெண்ட்டில் பேசுகிறீங்கன்னா பொறுப்போடு பேசணும்.
நிச்சயமா.
நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து இதுக்கு வந்து நாட்டில் நடந்த விஷயமா இருக்கணும். இவர் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து இதாக பொறுப்பேற்கிறாரு, எம்பியாக பொறுப்பேற்கிறாருன்னா அது சம்மந்தமான விஷயங்களை பேசலாம். நீங்கள் வந்துக்கிட்டு நான் காந்தியுடைய ஈவேராவுடைய பேரன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, காந்தி ஈவேரா ரெண்டு பேர்த்துக்கும் இப்போ ஒரு பேரன்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே கொள்கை உடையவங்களா?
இல்ல.
காந்தி வந்து நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடினவர். ஈவேரா வெள்ளைக்காரன்ட்ட இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னவர். காந்தி வந்து சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போனவர். ஈவேரா சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றினவர். அப்போ ரெண்டு முரண்பட்ட கொள்கை உள்ள தலைவர்களை சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நான் பேரன்னா கேட்குறவங்க எப்படி கேட்டுட்டு இருப்பாங்க?
கண்டிப்பா.
அடுத்தது அவர் பேசுனதுல முட்டாள்தனமான பேச்சு. அடுத்தது என்னன்னா, ஈவேராவால தான் நான் இப்போது தமிழ் பேசி கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. நான் இன்னைக்கு தமிழ் பேசுறதுக்கு ஈவேரா தான் காரணங்கிறாரு. சரி, ஈவேராவால் தமிழ் பேசுறீங்கன்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. ஈவேராவால் தமிழ் பேசுறேன்னு சொல்றீங்க, ஈவேராவே தமிழை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அவருடைய விடுதலை பத்திரிகையில? 1960களில் அவர் இப்போ விடுதலை பத்திரிகையில எழுதுனதை படிக்கிறேன்னு படிக்கிறாங்க. அதுல வந்து ஈவேரா என்ன சொல்றாரு, தமிழ் இதை பத்தி சொல்லும் போது தமிழை படிச்சீங்கன்னா பிச்சை கூட கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. அதை அவங்க எடுத்துக்காட்டி என்ன சொல்றாங்க, தமிழை படிச்சா பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொன்னவர் ஈவேரா. ஆனா நீங்க வந்துகிட்டு நான் இன்னைக்கு தமிழ் பேசுறதுக்கு காரணமே ஈவேரான்னு சொல்றேன்னா எப்படி பொருத்தமா இருக்கும்னு கேட்டார்.
ஈவேரா பற்றிய ஒரு வீடியோவும் வந்து வெளியாயிட்டு இருக்கு. அதுல தமிழை பத்தி பேசினா என்னத்துக்கு இவனுங்களுக்கு இவ்வளோ கோபம் வருது அப்படின்னு ஒரு வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
அதான் அப்ப இதை கேட்டுட்டு முட்டாள் மாதிரி பேசுறது யாரு சொல்லுங்க? கமலஹாசன் அறிவுபூர்வமா பேசணும்னு சொல்றவன்னா என்கிட்ட வர சொல்லுங்க, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வர சொல்லுங்க.
நிச்சயமா.
அவர் முட்டாள்தனமா பேசுறாரு. அப்புறம் நான் எனக்கு தமிழை சொல்லிக் கொடுத்தவர் அண்ணாங்கிறாரு. அண்ணா சதி 69லேயே செத்து போயிட்டாரு. 69ல உங்களுக்கு 13 வயசு 14 வயசு கமலஹாசனுக்கு. 13 14 வயசுல அண்ணா சொன்ன தமிழை பத்தி நீங்க என்னத்தை பெருசா கத்துக்கிட்டீங்க? நீங்க ஸ்கூல்லேயே 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் ஃபெயிலு. நீங்க முதல்ல தமிழை வந்து ஒரு ஸ்கூல்ல வாத்தியார்கிட்டே ஒழுங்கா படிக்கலையே, அப்புறம் அண்ணாவுடைய இதெல்லாம் படிச்சேன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியும் இருக்கா?
அது சரி, அவர் அதை சொல்றாருன்னா இவர் இந்த பக்கம் வைரமுத்து அவர் வந்துக்கிட்டு விம்மி என்ன தாடி வைத்த சிங்கம்ங்கிறாரு. அதில் ஒரு இது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, சிங்கத்துக்கு தாடியே கிடையாது. சிங்கத்துக்கு பிடரி இருக்கும், அது முகம் பூரா முடி இருக்கும், அது வந்து முகத்தில் இருக்கும், நெஞ்சில் இருக்கும், அது எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ஆமா. ம்.
புதுசாக உண்மையை கண்டுபிடிச்சிருக்காரு வைரமுத்து, தாடி முளைத்த சிங்கம் அப்படின்னு.
ம்.
ஒரு ஒரு கவிஞர் இத்தனை பாடல்களை எழுதினவர் ஒரு பொருத்தமாக பேச வேணாமா?
கண்டிப்பா.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சிங்கம் சத்தத்தை கொடுங்கிறார், பிளிருங்கிறார், யானை போல பிளிருங்கிறார்.
ம்.
முதல்ல சிங்கம் கமலஹாசனை, அப்புறம் யானை போல பிளிருங்கிறாரு, உன் சத்தம் காடு முழுவதும் கேட்கட்டும்ங்கிறாரு. அவர் ராஜ்யசபால பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜ்யசபால பேசினா காடு முழுவதும் கேட்ட ஒரு பொருத்தமான உண்மை வேணாமா? ஸோ இது இவ்வளவு முட்டாள்தனத்தை இவரும் பேசி வைரமுத்துவும் பேசி அதை சில அரசியல்வாதிகள் கைதட்டி பெரிய இது பேசிட்டாங்கன்னா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க நிர்மலா சீதாராமன்.
கண்டிப்பா.
அதை கொஞ்சம் மூளையில் இருக்கிறவங்களுக்கு அவர் பேசுனது புரியும். இப்போ இதா தப்பா பேசினவர் கமலஹாசன். அவங்க வந்து பெரியார் சொன்னாருன்னு தான் சொன்னாங்க. தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்காதுன்னு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க.
ஆமா.
உங்க ஈவேரா பேசியிருக்காரியா, அது பத்திரிகையில வந்திருக்கு, அதை படின்னு தானே சொன்னாங்க. உடனே தமிழ் பிச்சை எடுக்குமா அப்படிங்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல அதுக்குதான்
உங்க ஈவேரா அந்த மாதிரி சொல்றாரியான்னு சொன்னா அதுக்கு பதில் தமிழ் பிச்சை எடுக்குமா அப்படிதான் பதிலான்னு கேட்கிறேன். இந்த தமிழ் பிச்சை எடுக்குமாங்கிற கேள்வி நீ யாரை பார்த்து கேட்கணும்? தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொன்ன ஈவேராவை பத்தி கேட்கணும், பார்த்து கேட்கணும். நீ இங்க நிர்மலா சீதாராமனை பார்த்து தமிழ் பிச்சை எடுக்குமானா என்ன பொருத்தமானதா? கவிஞர் வைரமுத்து ஒத்துக்கிறாரு. அதை எல்லாத்துக்கும் கவிதை எழுதுறாரு வைரமுத்து.
ஆனா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நீங்க வந்து உண்மையாலுமே வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சவங்க நீங்க, அதுல உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு, நீங்க வந்து ஒரு தெலுங்கு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எதுக்கு வந்து தெலுங்கர் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு சொல்லணும்.
இவங்களுக்கு வேணும்னா அது அப்படின்னா கமலஹாசன் நிர்மலா சீதாராமனை தெலுங்கு பெண்மணின்னு சொன்னா கருணாநிதி யாரு? கருணாநிதி யாரு சொல்லுங்க?
ம்.
அவர் எந்த ஊர்ல இருந்து வந்தார்? ஓங்கோல்ல இருந்து தானே வந்தார்.
ஆமா.
கருணாநிதியை தெலுங்குன்னு சொல்றதுக்கு முதுகெலும்பு இருக்கா கமலஹாசனுக்கு? இதே இவங்களை அது நிர்மலா சீதாராமனை சொல்றாங்கல்ல.
ஆமா.
கருணாநிதி தெலுங்குன்னா ஸ்டாலின் யாரு, உதயநிதி யாரு? அதனால தானே வசதியா திராவிட இயக்க முன்னேற்ற கழகம்னு வச்சீங்க. தமிழர்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சீங்கன்னா நீங்கள்லாம் உள்ளே வர முடியாது அந்த கிளாசிபிகேஷன் உள்ள.
கண்டிப்பா.
அதனால உங்களுக்கு வசதியாக தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சீங்க.
ம்.
அதனால இது முதலே வந்துருச்சு. எம்ஜிஆர் கட்சியை விட்டு விளக்கணும்னு கருணாநிதி காடு எடுத்தாரு, மலையாளின்னு காடு எடுத்தாரு.
ஆமா.
அப்ப ஆதாரங்களும் கொடுத்தாங்களே, அவரை மலையாளின்னு சொல்றீங்களே, நீங்க தெலுங்கரா இல்லையான்னு சொல்லி ஓங்கோல் கதையில இருந்து அவ்வளவு ஆதாரங்களையும் கொடுத்தாங்களே அதிமுகல இருந்து. நீங்க இன்னொருத்தரை பார்த்து தெலுங்குன்னு சொல்லலாமா? அது கமலஹாசன் சொல்றாருன்னா நீங்க அவங்கள தயவுல தானே போய் எம்பிஏ வாங்கியிருக்கீங்க. அப்ப நீங்க அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலாமா? சரி, தெலுங்கு இவங்க நிர்மலா சீதாராமன் தெலுங்கு அவர்களாகவே இருக்கட்டும், ஒரு பார்லிமெண்ட்ல போய் பேசுறீங்க, ஒரு ஒரு மாநிலங்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை பிரித்து காமிச்சு நீங்கள் பேசலாமா? ஒரு எம்பி ஆகிட்டீங்கல்ல நீங்கள், முன்னாடி சினிமா நடிகர், உங்கள் படங்கள் ஆந்திராவில் ஓடல, அந்த கோபத்தில் தான் அவரை பார்த்து தெலுங்கு இருக்கிறீங்க. விஜய் படம் ஓடுது உங்களுக்கு, ரஜினி படம் இங்கே மார்க்கெட் இருக்குது, மற்ற எல்லா நடிகர் படம் கமலஹாசனுக்கு மார்க்கெட்டே இல்லை தெலுங்குல.
ம்
அந்த கோபத்தில் தான் அவரை தெலுங்கர்னு சொல்லி பேசுகிறாரானுங்கிறது தான் என்னுடைய.
ம்
நிர்மலா சீதாராமனை தானே பார்த்து அப்படி கேட்டிருக்காரு, நீங்கள் ஒரு தெலுங்கு பெண்மணி.
ஆமா ஆமா.
அதனால் கமலஹாசன் வந்து சினிமா இல்லை, அது ராஜ்யசபா. நீங்கள் வந்து நடிகர் இல்லை, ஒரு எம்பி. இப்போ அது வந்து அந்த பொறுப்பை இது பண்ணி சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசக்கூடாது, நாவடக்கம் தேவை உங்களுக்கு அப்படிங்கிறது தான்.
1943 நவம்பர் 27ல நிர்மலா சீதாராமன் சொன்னதுல வந்து இந்த வார்த்தைகள் வந்து இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கரெக்டா ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி காட்டுறாங்க. இதுல திருமா அவர்களும் வந்து பாஜகவினருக்கு எரிச்சல் வந்துருச்சு, என்னது கமல் பேசுறத பார்த்த உடனே எரிச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இத்தனைக்கும் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு வந்து எல்லா இடத்துலயும் காட்டிக்கக்கூடிய வீரமணி அவர்களை வந்து காணவே இல்லையே.
அதுதான் வீரமணிக்கு புரிஞ்சுக்கிச்சு நிர்மலா சீதாராமன் பிடிச்சது கரெக்டுன்னு.
ஆதாரத்தை காட்டின உடனே. ம்
திருமாவளவனுக்கு புரியலை, அவங்க சொன்னதோட அர்த்தம் அவருக்கு புரியலை.
ம்
அதனால தான் வீரமணி வாயை திறக்கலை. திருமாவளவன் தப்பாக வாயை திறந்திருக்காரு. அவங்க சொன்னதோட இது வந்து உங்களுக்கு புரிகிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க என்ன சொல்கிறாங்கிறத புரிஞ்சுக்கங்க. கமலஹாசன் பேசுனதுக்கு பதில் தமிழை பற்றி பெருசா ஈவேராவை பேசுறியோ, ஈவேரா தான். ஏன்னா எவ்வளவுக்கு அசிங்கமாக ஈவேரா இவர் பேசுனதுக்கு ஈவேரா தான் காரணம். ஈவேராவுக்கு ஒழுங்காக தமிழ் பேச தெரியாது. நீங்கள் இந்த கமலஹாசன் நிர்மலா சீதாராமனை பார்த்து தெலுங்குன்னு சொல்கிறாரு, உங்களுடைய ஈவேரா உண்மையான தமிழரான்னு சொல்லுங்க. ஈவேரா யாரு? அவருடைய பூர்வீகத்துக்கு போங்க, அவர் உண்மையான தமிழரா?
இல்ல,
அப்புறம் இன்னொருத்தரை பார்த்து இது சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
நிச்சயமா.
அதனால் பார்த்து பேசணும். நீங்கள் பிராமின் பிராமின் சொல்லியிருக்கீங்க, பிராமினுக்குரிய எந்த தகுதியும் உங்கள்கிட்ட இல்லையே, ஒழுக்கம் இல்லையே, வாழ்க்கையில் வந்து நேர்மை இதெல்லாம் உங்களால் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சதே இல்லையே. உங்களை பிராமணர்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் அசிங்கம்னு பிராமணர்கள் சொல்கிறாங்களே, போய் பாருங்க, கேளுங்க.
பிராமின்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது திருமாவளவன் அவர்கள் வந்து எனக்கு தமிழன் அப்படிங்கிற அந்த இதை வந்து தமிழர்களுடைய அடையாளத்தை காட்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அவர்களுடைய பெயர்களை வைத்து அவர் வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி பேசினாரு. இப்ப திமுகவே அதை வந்து பேசாதீங்க அப்படின்னு அவரை துரத்தி விட்டுருக்கு. ஆனா இன்னைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒரு 4 நாட்கள்ல வந்து எழுச்சி தமிழர் மாநாடு அப்படின்னு ஒன்றை வந்து நடத்த இருக்கிறார். எப்படி வந்து திமுகவுல இருக்கிறவங்க எல்லாருமே தமிழை இவ்வளவு கேவலமாக பேசிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு நற்பெயரை வச்சுக்கிறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் இலக்கியங்களை ஒழுங்காக படிக்கலை, சரித்திரத்தை ஒழுங்காக படிக்கலை.
ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னன், சேர மன்னன், பல்லவ மன்னர்கள், இதெல்லாம் இலக்கியமோ இல்லை இதிகாசமோ இல்லை, அது சரித்திரம். இதை தெரிஞ்சவங்க படித்தவங்க லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நீங்கள் ஒழுங்காக படிக்கலை. ராஜராஜ சோழன் வந்து உலகம் முழுவதும் தன்னுடைய இதை கோலோச்சிய ஒரு மன்னன்கிறது சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். நான் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸை தமிழ் புஸ்தகம் படிக்கிற குழந்தைகளுக்கு கூட தெரியும். நீங்கள் இவ்வளவு படிச்சிருக்கங்கிறீங்க, இத்தனை வருஷம் கட்சியை வச்சு நடத்துகிறீங்க, அவங்களெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுகிறதுக்கு உங்களுக்கு 1% தகுதி இருக்கா? ஒரு ராஜராஜ சோழன் எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுறது எவ்வளோ பெரிய சாதனைகளை செஞ்சவங்க, எவ்வளோ பெரிய வீரர்கள், எவ்வளவு போர்க்களங்களை கண்டவர்கள், எவ்வளவு நீதி இதோட பாண்டிய நெடுஞ்செழியெல்லாம் கண்ணகிக்கு தப்பான நீதி கொடுத்துட்டோன்னு அரச வேலையை உயிர் விட்டவன், யானை அரசன் யானையை கல்வன்னு சொன்னவன். நீங்கள் இப்போ அரசியல்வாதிகள் இருக்கிற அத்தனை பேரும் கல்வர்களாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்கள் வந்து நான் மதிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் மதிச்சாதான் அவங்களுக்கு கேவலம்.
கண்டிப்பா.
அதனால் பொறுப்பு, அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு வேணும்.
ஆனா அவருடைய பெயர் தானே, கரிகாலனுடைய பெயரை தானே வந்து தொல் திருமாவளவன் வச்சிருக்கிறார்.
அது கரிகாலனுக்கே அவமானம், அவ்வளோதான். நீங்கள் கரிகாலனை பற்றி நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கலையே.
அப்படின்னா அவர்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல வர்றாரா, இல்ல இருக்காருன்னு சொல்ல வர்றாரா?
அவங்கள இதாக மதிக்கலை. அவங்க வந்து வரலாறு என்னென்னா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டாங்களாம்.
வரலாறு தெரியல.
இதில் பிரேயரில் கோயில் வழிபாடுகளில் சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டாங்களாம். சமஸ்கிருதத்தை கொண்டு வருவாங்க ஒவ்வொருத்தரும். ஒரு இது கிறிஸ்டின் இதுலெல்லாம் ஆங்கிலத்தில் ப்ரேயர் பண்ணுற கதை இதுவும் இருக்குது.
இருக்கு.
கன்னியாகுமரி சைடுலாம் பார்த்தீங்கன்னா தமிழில் ப்ரேயர் பண்ணுவாங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் ஆங்கிலத்தில் ப்ரேயர் பண்ணுவாங்க. அது அவங்க வசதி. இஸ்லாமியர்கள் வந்து உருதுல வந்து இது ஓதுவாங்க, உருதுல தான் அந்த மந்திரங்களை சொல்லுவாங்க, அது அவங்களுடைய வசதி.
ஆமா
அதே மாதிரி இந்துக்கள் சமஸ்கிருதத்தை சொல்கிறாங்கன்னா இஸ்லாமியர்களை போய் ஏன் நீ அரேபியாவில் இதை சொல்கிறேன்னு சொல்லி கேட்கறதுக்கு தைரியம் இருக்கா? இல்லை கிறிஸ்தவர்களை ஏன் ஆங்கிலத்தில் அங்கே தமிழ் கொண்டு வராங்கன்னு சொல்கிறதுக்கு திருமாவளவனுக்கு தைரியம் இருக்கா? அப்புறம் என்ன இங்கே மட்டும் வச்சுக்கிட்டு சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா, நாங்கள் கும்பிட்றோம்ப்பா, இந்து மதம் எங்களுடைய இது கோட்பாடு, நான் ப்ரே பண்ணுறோம், நாங்கள் ப்ரே பண்ணுறோம், எந்த இதில் மொழியில் பண்ணுவோங்கிறது எங்களுடைய விருப்பம். நீங்கள் யார் வந்துக்கிட்டு அதுக்கு தமிழில் தான் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு? நாங்கள் சுத்த தமிழன், நாங்கள் எதுக்கு இப்போ இதில் ப்ரே பண்ணுறோம்? கடவுளுக்கு மொழி இல்லை, எந்த மொழியிலையும் கும்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இது பார்த்து பேசணும். கடவுள் வந்து எதையும் பார்க்கறது இல்லை. அன்னைக்கு கண்ணப்பன்கிறவர் பன்னிக்கறி வச்ச இது பண்ணி கும்பிட்டார் ஈசனை.
ஆமா.
பன்னிக்கறி வச்சு கும்பிட்ட கண்ணப்பனுக்கு முன்னாடி தான் ஈஸ்வரனே வந்து தோன்றினார். எவ்வளவோ ஐதீகங்களை பண்ண பல பேருக்கு ஈசன் வந்து தோணலை.
அதனால் சாப்பிட்ற உணவுலையோ சொல்லக்கூடிய மந்திரத்திலேயோ கடவுள் வந்து திருப்தி அடையக்கூடிய இல்லை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வச்சு தான் கடவுள் வந்து நமக்கு வாழ்க்கையை கொடுக்குறான், நல்லதையும் கெட்டதையும் செய்கிறான். அடிப்படை ஞானம் கூட தெரியாத அந்த மாதிரி இந்து மதத்தை வந்து பழிச்சு பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த அடிப்படை தகுதி இருக்கான்னு கேட்குறேன். இந்து மதத்தை திட்டுவீங்க, சாமியை திட்டுவீங்க, திருவள்ளுவர் இயேசு இது கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லுவீங்க. ஆனால் எலெக்ஷன் வந்துட்டா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் அதே ஐயர்களை அதே மந்திரத்தை சொல்ல சொல்லி சூடத்தை தொட்டு கும்பிட்டு மாலையை போட்டுட்டு போஸ்ட் கொடுப்பீங்க. காஞ்சிபுரம் அம்மன் கோயிலுக்கு போய் எலெக்ஷன் வந்துட்டா போஸ்ட் கொடுப்பீங்க. அரசியல்வாதிகள் தானே நீங்கள். உங்களுக்கெல்லாம் வந்து மற்ற உங்களை பற்றி பேசுறதுக்கு நீங்களே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, மற்றவங்களை பேசுறதுக்கே உங்களுக்கு தகுதி இருக்கா? அதுவும் பெரிய நாடாண்ட மன்னவர்கள் அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர்கள் தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதை அப்படிங்கிறது தான் வருத்தமான செய்தி.
கண்டிப்பா. அந்த டிஜிபி நியமனம் விவகாரத்தில் வந்து யூபிஎஸ்சி உச்ச நீதிமன்றை நேரடியாக அணுகலாம். இது அந்த பெயரே வந்து குறிப்பிடாத அவங்க வந்து எந்த டிஜிபி அப்படிங்கிற வந்து அந்த நியமனத்தை வந்து அவங்க நிராகரித்த மாநிலங்களை நேரடியாகவே நீங்க யூபிஎஸ்சி வந்து அணுகலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கு நேரடியாகவே வந்து ஆதரவையும் வந்து அதிகாரத்தையும் கொடுத்திருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க ஒரு வழக்கறிஞரா?
அதுக்கு மட்டும் அதிகாரம் கொடுக்கல. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து அந்த அரசாங்கத்துக்கு மேல் தொடரலாம் யூபிஎஸ்சின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொன்ன வழிகாட்டுதல் எல்லாம் உச்ச நீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டுதல். ஏன் கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசாங்கங்கள்லாம் என்ன பண்ணுறான், டிஜிபிங்கிறது அவங்களுடைய பணிமூப்பின் அடிப்படையில் தான் பதவி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் எங்கே ஒரு கம்பெனியில் கூட வேலை பாருங்கள், நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் கூட உங்களுக்கு பின்னாடி வந்த ஜூனியரை மேனேஜர் ஆக்கினா நீங்கள் விடுவீங்களா? பணிமூப்பு நான் அவரை விட முன்னாடி சர்வீஸில் இருந்தவன் எனக்கு தான் கொடுக்கணும்னு குரல் கொடுப்பீங்கல்ல.
ஆமா.
அதே மாதிரி அரசாங்கத்தில் பணிமூப்பின் அடிப்படையில் தான் பதவி உயர்வு. இந்த அரசியல்வாதிகள் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு எல்லா பையனும் தனக்கு வேண்டியவங்களை பணிமூப்பெல்லாம் தூக்கிட்டு அவங்கள டிஜிபி ஆக்கி நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஒரு கட்டத்தில் உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டுன்னு சொன்னாங்க, உன் இஷ்டத்துக்கெல்லாம் சீனியாரிட்டி கொடுக்கக்கூடாது, மொத்தம் ஒரு 3 பேரை ரெடி பண்ணு டிஜிபியில், அந்த 3 பேர்த்தில் உன் இஷ்டத்துக்கு உரியவனை தேர்ந்தெடு, அதுக்கும் காரணம் சொல்லணும்ட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் 3 பேரை தேர்ந்தெடுக்கணும்னது. இப்போ 3 பேரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டம் வந்தது, இவங்க எடுக்கவே இல்லை. நான் உட்பட நானே வழக்கு போட்டேன், நீங்கள் சீனியாரிட்டி இது பிடிக்க இது பேனல் அனுப்பலை, பாவம் 3 பேர் அவங்க ரிட்டையர் ஆக போகிறாங்க, டிஜிபி ஆகணுங்கிறது காவல்துறையின் ஐபிஎஸ் அதிகாரி ஒவ்வொருத்தருடைய கனவு. அது அவங்களுக்கு ஒரு நாள் அதில் போனாலுமே பெரிய லாஸு. உங்களுக்கு என்ன தெரியும் மந்திரியாகி முதல் அமைச்சராகி படிப்பும் இல்லை தகுதியும் இல்லை, வெளிநாடுகளில் முதலீடு செஞ்சுட்டு பதவியை வகிப்பீங்க. அவன்லாம் தகுதியின் அடிப்படையில் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வரான். டிஜிபி அவனுடைய ரைட்டு. அவனுக்கு அவன் கேட்கறதுக்கு அவனுக்கு வந்து இது இருக்குல்ல, அதிக அவனுக்கு தகுதி இருக்குல்ல, தகுதியின் அடிப்படையில் தானே கேட்குறான். அதை ஏன் ப்ரமோஷன் போடாமல் இன்சார்ஜ் டிஜிபி இன்சார்ஜ் டிஜிபின்னு போடுறீங்களே? இதை விட கேவலம் உங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு நிர்வாகத்தை நடத்த தெரியலையா? பாவம் இல்லையா அவங்கெல்லாம்?
கண்டிப்பா.
33 வருஷம் சர்வீஸை போட்டவன் தான் டிஜிபியாக வர முடியும். 33 வருஷம் ஐபிஎஸ் படிச்சுட்டு போகிறவன் நாளைக்கு வந்து டிஜிபி பதவி உயர்வு கிடைக்காம ரிட்டையர் ஆகி போனான் அவன் மனசு எவ்வளோ பெரிய வேதனைப்படும். இதுதான் உங்கள் ஆட்சியா? அவன் பாவம் தகுதியின் அடிப்படையில் வரான். அவனுக்கு வந்துக்கிட்டு அந்த 3 பேரை மட்டும் அனுப்பி அந்த 3 பேருக்கும் சார்ஜ் கொடுத்து எனக்கு வேண்டியவர்கள் ப்ரொமோஷன் வர வர நான் டிஜிபி போஸ்ட்டே போட மாட்டேங்கிற கேவலமான நிலைமை நடந்து கொண்டிருப்பது எங்க? இங்கே தானே. என் மேலே எதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க? டிஜிபி போஸ்ட் கூடுன்னு சொல்லி நான் வழக்கு போட்டேனே உயர்நீதிமன்றத்தில்.
ஆமா
அதுக்கு பிறகுதான் என் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க.
ஆமா
இவங்க செய்கிற அத்துமீறலை யாரும் கேட்கக்கூடாது, அநியாய அக்கிரமத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடாதுன்னு தான் என்னெல்லாம் பண்ணாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அதே விஷயம், நாங்கள் எதுக்கு வழக்கு போட்டோமோ அதே தானே அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்குவீங்க? அதனால உடனே பண்ணுங்க. நான் சொல்கிறேன், யூபிஎஸ்சிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கொண்டு வாங்க. உச்சநீதிமன்றம் தான் சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா.
இங்கே இப்போ டிஜிபி பதவி காலியாகவே இருக்கு, தகுதி உள்ளவர்கள் தயாராக இருக்காங்க. அப்படி இல்லை எனக்கு வேண்டியவங்க வர வர நான் போட மாட்டேன்னு வச்சிருந்தா இது என்ன நாடா சுடுகாடா? நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோமா இல்லை வேறு இது பண்ணி வேறு இதில் இது பண்ணுறோம்? யூபிஎஸ்சி உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு 3 பேர் நாங்கள் அவங்க அனுப்பிட்டோம். நாங்கள் அனுப்புனதுக்கப்புறமா போடாமல் வேணும்னே தனக்கு வேண்டியவர்களை போடுவதற்காக சதித்திட்டம் பண்ணுறாங்க தமிழ்நாடு அரசுன்னு உங்களுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கொண்டு வாங்கங்கிறது தான் என்னுடைய இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த அதிகாரிகள் எல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
சீமா அகர்வால்லாம் நேர்மையானவங்க.
கண்டிப்பா.
அவங்க
நீங்க ஏற்கனவே பேசியிருக்கீங்க, உங்களுடைய நேர்காணலையும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
ஏன்னா இப்படி ஒரு வழக்கு உங்க மேல வந்து பதியப்பட்டு இப்போ ஒரு பொய்யான வழக்கு போடப்பட்டு நீங்க வந்து சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு நீதியை நிலைநாட்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ம் ம்
இப்போ இந்த வழக்குல இப்போ ஏன்னா இவங்களுக்கு இன்னும் கரெக்டா ஒரு 30 40 நாட்கள் தான் இருக்கும் இவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும். அதுக்குள்ள இதுக்கான தீர்ப்பு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தீர்ப்பில்ல உடனடியாக நான் அந்த வழக்கை ஹைகோர்ட்டில் போடும்போதே யூபிஎஸ்சி வழக்கறிஞர் என்கிட்ட வந்து சொன்னார், சார் நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்துடுறோம், 10-15 நாளில் அனுமதி கொடுத்து நாங்கள் அனுப்பிடுறோம், அதுக்கப்புறம் மாநில அரசாங்கம் தான் செய்யணும்னு சொன்னாங்க.
யூபிஎஸ்சி நடவடிக்கை எடுப்பாங்களா? ம் ம்.
அவர் சொன்னபடி 15 நாள்லேயே யூபிஎஸ்சி வந்து அந்த லிஸ்ட்டை அப்ரூவ் பண்ணி அனுப்பிட்டாங்க. உங்களுக்கு என்ன வந்தது? 3ல யாரையாச்சும் ஒரு ஆளை போடுங்களேன்.
கண்டிப்பா.
அவங்க பாவம் பதவி உயர்வு இல்லாமல் ரிட்டையர் ஆகி போனால் அப்போ நிர்வாகம் கேவலம் இல்லை உங்களுக்கு. அதைத்தான் நாங்கள் வழக்க போட்டோம். வழக்க போட்டதுக்கு தான் பழி வாங்கினாங்க. அதில் பெரிய பாலிடிக்ஸ் வந்துருச்சு. 3 அதிகாரிகளுக்கு நான் அந்த 3 அதிகாரிகள் எனக்கு வேண்டியவங்க இல்லை, அவங்க தான் பணியில மூத்தவங்க, அவங்களுக்கு தானே கொடுக்கணும்.
ஆமா,
அது மற்ற அதிகாரிகள் பின்னாடி இருந்து இது குறுக்கு வழியாக வரணும்னு நினைச்ச அதிகாரிகள் என்னை எதிரியா நினைச்சு இவங்களோட சேர்ந்து தான் என்னை உள்ள அரெஸ்ட் பண்ணாங்க.
வழக்கு போட்டாங்க.
அதனால இப்போவும் நான் என்ன சொல்றேன், மற்றவங்களுக்காகத்தானே நான் குரல் கொடுக்குறேன். அந்த அதிகாரிகள் யாருக்காச்சும் போடுங்க. அந்த பதவியை காலியாக வச்சிருக்கலாமா?
நிச்சயம்
முதலமைச்சர் பதவியை காலியாக வச்சுட்டு இருந்தால் நீங்கள்லாம் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் மட்டும் பதவியில் இருக்கணும். அது படித்து திறமையில வந்தவன் அவன்லாம் ஜீனியஸ். ஐபிஎஸ்னா யாரு? சாதாரண அவங்க பாஸ் பண்ண முடியுமா?
இல்ல,
அவன் ஜீனியஸ், மிகப்பெரிய அறிவாளி வர்றான். மிகப்பெரிய அறிவாளிக்கு ஒரு பதவி கொடுக்கக்கூடாது. அரசியல்வாதி கூட 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்தவன்லாம் மந்திரி, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பதவி. கேவலமா இல்லையா உங்களுக்கு? படித்தவனை அவமதிக்கிற எந்த அரசாங்கமும் உருப்படாது. அவன் வயிறு எரிஞ்சானா நீங்கள்லாம் நல்லாவே இருக்க முடியாது.
நிச்சயமா.
எத்தனை வருஷம் இந்த அரசாங்கத்துக்காக அவன் பணி செஞ்சிருப்பான் பணியை, இரவு பகலாக எத்தனை நாள் முழிச்சிருந்து தன்னுடைய கடமையை செஞ்சிருப்பான் ஒரு போலீஸ் அதிகாரி. அவங்களுக்கு வந்து இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் நீதி கிடைக்கலன்னா அப்புறம் என்ன, எங்கே போய் சொல்றது?
கண்டிப்பா சார். அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, டிஜிபி நம்ம தமிழகத்தில் வந்து டிஜிபி ஒரு பொறுப்பான வந்து அதிகாரிகள் இங்க இல்ல அப்படிங்கிறதுனாலதான் இந்த நிருபருடைய தாக்குதலை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கரூர்ல பழனியாண்டி எம்எல்ஏ தாக்குன விவகாரம் வந்து இப்போ வரைக்குமே எஃப்ஐஆர் போடல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்து, சரியான வந்து டிஜிபி இங்க இல்ல, சரியான அதிகாரிகள் இல்ல, அதுதான் இதற்கு காரணம்னு அவர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. நீங்க ஒரு அதிகாரியா இருந்தவர் எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா கவர்னர் கம்ப்ளைண்ட் கொடுத்தார், அவரை தாக்குனதா. நீலகிரிக்கு கவர்னர் போகும்போது அவர் கார் மீது கல் வீசப்பட்டது, கொடி கம்புகள் எல்லாம் தூக்கி கம்யூனிஸ்ட்காரெல்லாம் அடித்தான்.
ம்
உடனடியாக இவர் வந்து கவர்னர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, என் மேலே தாக்குதல் நடந்ததுன்னு.
ம் இல்ல.
அதுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்களா? அப்போ டிஜிபி இருந்தார். அப்போ டிஜிபி இல்லாதனால தான் இது நடக்குதுன்னு இல்லை, இவங்க செயல்பட விடுறது இல்லை.
ம்
அன்னைக்கு இருந்த டிஜிபியமும் எஃப்ஐஆர் போட விடாம தான் தடுத்தாங்க. அப்போ பதவி இல்லை, அந்த பதவியில் ஒன்று ஆட்களை போடுறதில்லை, ஆட்களை போட்டால் அவர்களை செயல்பட விடுவதில்லை. அப்போ குற்றம் எங்க எந்த பக்கம் இருக்கு யோசிங்க.
ம்
அதனால அந்த பதவியில் இருந்தாலே ரொம்ப தைரியமானவங்களா இருந்தால் அந்த பதவியில் இருந்துட்டு நியாயத்தை தான் செய்வேன்னு சொல்லலாம். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் தீப விவகாரம், பாவம் அந்த கலெக்டர் வந்துக்கிட்டு கோர்ட்டில் எவ்வளவு அவமானப்படுறாரு.
ஆமா ஆமா
144 போட சொன்னது யார்? நீங்கள் தானே.
ஆமா. தமிழ்.
உங்கள் பேச்சு கேட்டு தானே அவர் போட்டார். இன்னைக்கு அவர் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது யாராச்சும் கிட்டக்க வர்றீங்களா?
ஆமா. இல்ல.
ஒருத்தனும் வரலையே. அதனால எல்லா இதுக்கும் காரணமே நம்ம அரசியல்வாதிகள் தான். நம்ம நாட்டில் நடக்கிற அத்தனை அவலங்களுக்கும் காரணம் பின்னணியில் இருப்பது அரசியல்வாதி. ஆனால் மாட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு அதிகாரி. அந்த ஆட்சியில் மாதிரி அதிகாரிகள் அவமானப்பட்டது, அதிகாரிகள் மனசு கஷ்டப்பட்டது நான் எந்த ஆட்சியிலையுமே பார்த்தது.
நிச்சயமா.
அதிகாரிகளை நம்ம வந்து பாவங்க, அவங்க அவன் பாவம் ஒரு 33 வருஷம் சர்வீஸை போட்டு ரிட்டையர் ஆக போகிறான். எவ்வளோ படிச்சுட்டு வந்திருக்கான். அவனெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாது, அவனெல்லாம் மனசு புண்பட வைக்கக்கூடாது. அவங்க மனசு இது பண்ணாலே உங்களுக்கெல்லாம் அவங்க ஆட்சியே போயிடும். அது அதனால் அவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்கணும். எப்படி கொடுத்தீங்க நீங்கள்லாம்? நான் சர்வீஸில் இருக்கும்போது ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் என்கிட்ட வந்து புலம்புவாங்களே, கருணாநிதிட்ட உள்ளே போனால் போயா வாயாம்பார், அவங்கள பார்த்து போவான்னு தான் பேசுவார்.
ம். ம்.
ஒரு அவங்க எவ்வளோ இது பண்ணார். எம்ஜிஆர்லாம் அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. காமராஜர்லாம் கிட்டக்க யாரையும் பேச விட மாட்டார். ஐஏஎஸ் ஐபிஎஸ்கிட்ட அவங்ககிட்ட கேட்டாயோ, அவங்கெல்லாம் படித்தாலுங்க கண்டுக்காத, அவன் கரெக்டாக தான் பண்ணுவான், நம்மளை விட அவன் நல்லவன் தான், நம்மளை விட மனசாட்சி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாராம் காமராஜர்.
ம். ம்.
ஜெயலலிதா அவ்வளவு தான், அவங்க போங்க வாங்கன்னு தான் பேசுவாங்க.
ம்.
ஸோ முதலமைச்சராக வர்றவங்களுக்கு உயர் அதிகாரிகளை மதிக்க தெரியும். ஒரு ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு அதிகாரம் அதிகம் கொடுத்துட்டு அதுக்காக உயர் பதவியில் இருக்கிறவங்களாம் உங்கள் வீட்டு வேலைக்காரனா, அவர்களை மரியாதை இல்லாமல் முதல்ல பேசக்கூடாதுங்க.
கண்டிப்பா.
போங்க வாங்கன்னா தான் பேச. அவன் போட்டு யூனிஃபார்முக்குரிய மரியாதையை கொடுக்கணும் நீங்கள்.
நிச்சயமா.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் திமுக பிடிக்காம பேசலை, ஸ்டாலின் பிடிக்காம பேசலை. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவர் எப்பவும் திமுகவுக்கு எதிராக தப்பு செஞ்சால் எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து தானே பேசணும். அந்த அடிப்படையில் தான் நான் ஸ்டாலினுக்கு எதிராக நான் கருத்தை பதிவு செய்கிறேன். ஒரு சில விஷயத்தில் நான் ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். இங்கேருந்து ஐபிஎஸ் அதிகாரிகளை மத்திய அரசாங்கத்தில் எடுக்கணும்னாங்க, இவங்க விடலை. அப்போ நான் ஸ்டாலினுக்கு சப்போர்ட்டாக ஸ்டாலின் செஞ்சது தான் ரைட்டு. ஏன்னா இங்கே அதிகாரிகள் அவங்களுக்கு யார் யார் தேவைன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
திறமையுள்ள அதிகாரிகளை அவங்கள கேட்காம எடுத்துட்டீங்கன்னா நிர்வாகம் பாதிக்கும்னா அப்போ நான் ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனால் மற்றபடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே நீங்கள் நல்ல விஷயம் செய்யலையே, எல்லாமே சட்டத்துக்கு எதிராகவும் மனசாட்சிக்கு எதிராகவும் தான் பண்ணுறீங்க.
நிச்சயமா.
அப்போ உங்களை எப்படி ஆதரிக்க முடியும்? தாக்குனா தானே முடியும். நான் பேசுகிறதெல்லாம் நீங்கள் காதால் கேட்டிங்கன்னா கொஞ்சமாச்சு இது வரும், புத்தி வரும், நல்லா திருத்திக்குவீங்கன்னு பார்க்குறேன். எங்களை மாதிரி ஆளுங்க பேசுகிறத நீங்கள் பார்க்குறதே இல்லையே. அதனால தான் சொல்கிறேன், நாங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் பேசுகிறேங்க. எனக்கு 2-3 துறையில் அனுபவம் இருக்குங்க. 2-3 துறையில் நான் அனுபவிப்பேன். 25 ஆண்டு காலம் காவல்துறையில் இருந்திருக்கேன். இப்போ 20 ஆண்டு காலம் நீதித்துறையில் இருந்திருக்கேன். என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில், மனசாட்சியின் அடிப்படையில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
உங்களை திட்டுறேன்னா நீங்கள் செய்கிற தப்பை தாங்க முடியாமல் திட்டுறேன்.